வணக்கம். Business and life with Kavitha Balaraman. இன்றைக்கு எனக்கு பிடித்த ஒரு 7 புத்தகங்களுடைய பெயர்களை சொல்லலாம்னு நினைக்கிறேன். அந்த புத்தகங்கள் எல்லாமே என்னுடைய வாழ்க்கையை மாற்றியது, திருப்பி போட்டது, வாழ்க்கை இன்னும் நீளமாக்கியது, உலக அனுபவங்களையும் மற்றவர்களுடைய வாழ்வியல் அனுபவங்களையும் குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள்லேருந்து முதுமையானவர்கள்லேருந்து எழுத்தாளர்கள்லேருந்து வரலாற்று ஆசிரியர்களுடைய எல்லா அனுபவங்களையும் புத்தகங்கள் கொடுக்குது அப்படின்னு நான் தொடர்ந்து நம்புகிறேன். அதனால் நானும் ஒரு வாசிப்பாளர் தான். அப்படி பிடித்த புத்தகங்களில் இன்றைக்கு நிறைய தொழில் முனைவோர் பயிற்சிகள் தொடர்ந்து நடத்திட்டே வரேன். அது ஆன்லைனாக இருந்தாலும் சரி, ஆஃப்லைன் வகுப்புகளாக இருந்தாலும் ரொம்ப மனசு லயிச்சு என் முன்னாடி யார் வராங்களோ, எந்த மாணவி அல்லது எந்த மாணவர் வராங்களோ, அவங்க தொழில் செஞ்சிட்ருக்கலாம், தொழில் இப்போ தான் ஆரம்பிக்கலாம், தொழிலை பற்றி ஒன்றுமே தெரியாது அப்படின்னு யார் வந்தாலும் அவங்கள அப்படி பிடிச்சி நிறுத்தி உங்களால் தொழில் செய்ய முடியும் என்று சொல்லி சிலர் பார்த்த உடனே சிலருடன் 4-5 முறை பழகியவுடன் தொழிலுக்கும் அவர்களுக்கும் எட்டா கனி ரொம்ப தூரம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி விழுக்கி வேண்டான்னு சொல்லி அனுப்புறதும் வேலையாக வச்சுருக்கேன். அப்போது இவங்க தொழில் முனைவராக ஆகிடுவாங்க, ஆக்க முடியும் அப்படின்னு நம்பும் பொழுது அவர்களை தொழில் முனைவோராக ஆக்குறதுக்கான ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான நமக்கு ஒரு அடிப்படையில் அறிவு வேணும் இல்லையா? ஸோ அந்த அடிப்படை அறிவு வந்து பார்த்திங்கன்னா மெட்ராஸ் ஸ்கூல் ஆஃப் சோஷியல் ஒர்க்கினுடைய மாணவி நான். அது ஒன்றே போதும், எப்படிப்பட்டவர்களையும் உருவாக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையை கொடுக்கும். ஸோ அந்த MSW படிப்போட ஒரு புத்தகம் I too had a dream, Verghese Kurien அவர்களுடைய வரலாறு. அந்த புத்தகம் எனக்கு வந்து தொழில் முனைவு, ஆண்டர்பிரனர்ஷிப், பிஸ்னஸை பற்றியும் marketing கை பற்றியும் ஒரு ஆழமான அறிவை கொடுத்த புத்தகம். அதில் நேரடியாக அவங்க marketing பற்றி பேச மாட்டாங்க. நீங்கள் அந்த புத்தகம் படிச்சிங்கன்னா தெரியும், நீங்கள் சுதந்திர போராட்டத்துக்கே போயிடுவீங்க. அதற்கப்புறம் இந்தியா சைனா வார் நடந்தபோது எப்படி நடந்தது என்பதெல்லாம் உங்கள் கண் முன்னாடி வரும். இப்படி பல விஷயங்கள் அந்த புத்தகங்கள் அப்படியே உங்களுக்கு காட்டும். அதில் ஒரு முக்கியமான விஷயம் marketing, சந்தைப்படுத்துதல் என்பதை ரொம்ப அழகாக லகுவாக அங்கங்கே சொல்லியிருப்பாங்க. இதை நீங்கள் தான் உங்களுக்கு ஏற்ற மாதிரி கொண்டு வந்துக்கணும். அந்த புத்தகத்தின் பெயர் I too had a dream.
நிறைய புத்தகங்கள். இரண்டாவது ஒரு புத்தகம் என்னை ரொம்பவே மாற்றின புத்தகம். இப்போயே நிறைய பேர் சொல்கிறாங்க, எப்படி உங்களால் ஃப்ரீயாக கிளாஸ் எடுக்க முடியுது, ஃப்ரீயாக சொல்லித்தரீங்க, ஃப்ரீயாக லெசன்ஸ்லாம் எடுக்கிறீங்க அப்படின்வாங்க. ஃப்ரீயாகவும் எடுக்கிறேன், காசுக்கும் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அந்த ஃப்ரீ அப்படிங்கிறது என்னென்னா, உங்கள் மன திருப்திக்காக எப்பொழுதுமே ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும். அந்த மன திருப்திக்காக நிச்சயமாக செய்யணும். அப்போ தான் உங்கள் வாழ்க்கை உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருக்கும். அப்படி சுவாரஸ்யமாக இருக்கணும், வாழ்க்கையை சுவாரஸ்யமாக வச்சுக்கணும் அப்படின்னு சொன்ன புத்தகம் 3 Cups of Tea. உண்மையிலேயே அற்புதமான புத்தகம். இந்த புத்தகங்களை பற்றின ஒரு டீட்டெயில்டாக ஒரு வீடியோ போடணும்னு ஆசைப்பட்றேன், கட்டாயமாக போடுறேன். இந்த 3 Cups of Tea வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆப்கானிஸ்தானில் மலை, சரிங்களா, இப்போ நம்மளுடைய எவரெஸ்ட் மலையினுடைய அடுத்த பக்கத்தில் இருக்கக்கூடிய மலையில் ஒரு மேல் நர்ஸ் ஒருத்தர் மாட்டிக்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் எப்படி தப்பி பிழைக்கிறாரு. அந்த தப்பி பிழைக்கும் போது முதல்ல அவருக்கு ஒரு டீ கப் கிடைக்கிது. அவர் ஒரு சாமானியன், ஒரு சாதாரண ஒரு மேல் நர்ஸ். ஆனால் எப்படி பள்ளிக்கூடங்களை கட்டுறாரு, எப்படி கட்டினாரு, இரண்டாவது டீ கப் எப்படி குடித்தார், மூன்றாவது டீ கப் குடிக்கும் பொழுது அவர் இந்த புத்தகம் கொண்டு வரார். ஸோ அந்த 3 Cups of Tea நிச்சயமாக சொல்ல வேண்டுமென்றால் அவ்வளவு அருமையான எழுத்து நடை.